இந்த கம்பவுண்டர் பா எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியலையே. டேய் கம்பு,
யா
எங்க போன? எவ்வளவு நேரம் உன்னை தேடுறது?
இந்த இங்கதான் இருந்தேன். மார்னிங்கயா.
சரி, அந்த ரெண்டாம் நம்பர் ரூம் பேஷண்ட் என்னாச்சு? அவன் அவன் கேஸ் என்னாச்சு?
அவன் நல்லா ஆயிட்டான் போலயா. அநேகமா இன்னைக்கு டிஸ்சார்ஜ் ஆகி போனாலும் போயிடுவான்னு நினைக்கிறேன்.
யோ, நீ டாக்டரா நான் டாக்டரா? அதை எப்படி டிஸ்சார்ஜ் பண்ண விடலாம்? அவனை வச்சு ஆயிரத்தி எட்டு பிளான் போட்டு வச்சிருக்கேன்.
என்னையா பிளான்?
ஹாஸ்பிட்டலே அவனை வச்சுதான் கட்டணும்னு பிளான் போட்டு வச்சிருக்கேன்.
ஹாஸ்பிட்டலா?
ஆஹ் அப்புறம் இந்த மாதிரி அடிமைகள் எல்லாம் வெளியே விட்டுட்டா என் கனவு என்ன, என் லட்சியம் என்ன ஆகுறது?
அப்படி என்னையா லட்சியம்?
யோ, என்ன லட்சியம்னு கேளு.
சொல்லுங்கய்யா.
நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு காய்ச்சல் தலைவலியோட எவன் வந்தால அவனுக்கு மருந்து கொடுத்து சரி பண்ணி அனுப்பிடக்கூடாது. அப்புறம் எப்படி நம்ம கல்லா கட்டுறது? மதுரையில சர்ச்சு தெருக்கு தெரு இருக்கோ இல்லையோ, என்னோட ஹாஸ்பிட்டல் எல்லா இடத்துலயும் இருக்கணும். அப்புறம் நீயும் நம்ம ஹாஸ்பிட்டல் ரூல்ஸை ஃபாலோ பண்ணியா?
அது என்ன சார் உங்க ரூல்ஸ், ஹாஸ்பிட்டல் ரூல்ஸ்?
இந்த தலைவலி காய்ச்சல் அப்படின்னு வந்து வர்றவனுக்கு பூரா மருந்து கொடுத்து சரி பண்ணி அனுப்பிடக்கூடாது.
ஆ,
அவனுக்கு அந்த ஸ்கேனு இந்த ஸ்கேனுன்னு பில்ல போட்டு பணத்தை கறந்துடணுமியா. நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு கோடீஸ்வரனா வர்றவன் கூட பிச்சைக்காரனாதான் வெளியே போகணும்னா பாத்துக்க. இதுதான் நம்முடைய பிரதானமான நோக்கமே. இதை நீ ஃபாலோ பண்ண நான் சொல்லிட்டேன்.
இதெல்லாம் இதெல்லாம் ஒரு பொழப்பு. இதை நான் வேற ஃபாலோ பண்ணவா?
ஆமா கம்பு, இன்னைக்கு நம்ம பொழப்பா பாப்போம்.
சரிங்கய்யா.
எவ்வளவு அடிமை வந்திருக்காங்கன்னு பாரு, எவ்வளவு போனி ஆகுதுன்னு பாப்போம்.
என்னது போனியா? என்ன இருந்தாலும் பார்த்தா டாக்டர் மாதிரியா பேசுறாப்புல, ஏதோ ரோட்ல லேகியம் விற்கிற மாதிரில பேசுறாப்புல, போனியா மேனியான்னு. சரி, நம்ம வேலையை பார்ப்போம். ஒன்று ரெண்டு மூணு, ஐயா நாலு பேருங்கய்யா.
நாலு பேர் வந்திருக்காங்களா? இப்ப நாலு இன்ட்டு ஐநூறு ரெண்டாயிரம் சிக்கிறோம்.
ஆமாங்கய்யா.
யோ கம்பு, முத ஆளை கூப்பிடியா, எவ்வளவு போனி ஆகுதுன்னு பாப்போம் இன்னைக்கு.
நான் கூப்பிடுறேங்கய்யா.
ஆ
யார் என்னை கூப்பிடாமே உள்ளவரியா?
Sir good morning.
ஆ ஆ
மார்னிங்கா.
யோ என்னையா கம்பு, காதுல என்னமோ மாட்டிருக்கியா? ஆள் ஒரு மாதிரி இருக்கியா, நம்மளை கண்டுக்க மாட்டேன், என்னமோ பேசிக்கிட்டே இருக்கியானே.
ஐயா செவிடன் போல பார்த்து ஏதாவது போட்டு பிட்ட போட்டு விடுங்க, பார்த்துக்கலாம்.
ஆ
அதான் புலம்பிட்டே இருக்கான். வாங்க வாங்க.
சரி, எங்க இருந்து வர்ற?
Anna Nagar main road, first left ஒரு ரைட்டு வீடு.
ஆ யோ யோ போதும் நிப்பாட்டு, நான் வீட்டுக்கு வர போறேன். கொண்டா காதை கொண்டா, என்ன பிரச்சனைன்னு பாப்போம்.
டாக்டர் என்ன காதுல பாக்குறீங்க?
ஆ அப்புறம் காதுல பிரச்சனை காதுல பார்க்காம எதுல பாப்பாங்க?
காதுல பிரச்சனை இல்ல டாக்டர், அட்ரஸ் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அட்ரஸ் சொல்லிக்கிட்டு இருக்கியா?
ஆ,
யாருக்கு அட்ரஸ் சொல்லிக்கிட்டு இருக்க? ஆமா, நீ யார் யா நீ முதல்ல?
நான் ஒரு மெடிக்கல் ரெப்.
மெடிக்கல் ரப்பா?
ஆமா சார், நான் மெடிக்கல் ரெப் தான் சார். ஏதாவது ஆர்டர் இருந்தா கொடுங்க சார்.
ஆர்டர் கேக்குது உனக்கு ஆர்டர். ஏய்யா காசு புடுங்குறன்ட்டே வந்து நீ காசு கேக்குறியா? ஏச்சு வேணாம் வாங்க முதல்ல.
என்ன டாக்டர் இவரு?
காசு நம்மகிட்ட குடுக்கறவனை கூட்டு வரானா, காசு நம்மகிட்ட இருந்து புடுங்குறவனை கூட்டு வந்திருக்க.
அவையவே மருந்து விருந்துட்டு வந்துடுறாங்க காலங்காத்தால, நம்மளை பிடிச்ச வாங்கி விடுறாங்க.
அடுத்து யாரும் பாரு, வர சொல்லு, உள்ள வர சொல்லு.
அடுத்து இந்த சொல்றீங்க.
ஆ
அடுத்து ஞானா வாயா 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 வாயா
டாக்டர் வரலாமா டாக்டர்?
ஆ வாங்க வாங்க.
வான்னு சொன்னதுக்கு அப்புறம் என்ன பாரு.
வணக்கம் டாக்டர்.
வணக்கம் வணக்கம். ஏ என்னையா இப்படி வந்திருக்க துண்டோட?
ஐயையோ டாக்டர், எனக்கு இதுதான் டாக்டர் பிரச்சனையே.
ஆ என்ன பிரச்சனை?
எனக்கு எனக்கு ஞாபக மறதி டாக்டர்.
உட்காருங்க. ஞாபகம் மறதியா இருக்கா? ஆ எதனால அப்படி?
டாக்டர் என்ன டாக்டர் உங்களுக்கும் ஞாபகம் மறதியா?
ஆ ஏயா
என்ன டாக்டர் நீங்க காதுலயே மாட்டல?
காதுல முடியல. ஐயோ, கொஞ்ச நேரத்துல நம்மள பேஷண்ட் ஆக்கிடுவாங்க போலயே. சொல்லு, என்னையா பிரச்சனை உனக்கு?
எனக்கு ஞாபக மறதி டாக்டர், வேற எதுவும் இல்ல டாக்டர்.
ஞாபகம் மறதி வேற எதுவும் இல்ல. சரி, நம்மகிட்ட வந்துட்டல, எல்லாம் சரி பண்ணிடலாம். நான் எழுதி தர்றதை மட்டும் நீ கரெக்டா பண்ணிட்டா போதும், சரியா? தவறாம நான் எழுதி தர்றதை நீ பண்ணிட்டா உனக்கு எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிரும், சரிங்களா?
சரிங்க டாக்டர்.
இந்தாங்க, போயிட்டு வாங்க சந்தோஷமா. என்ன ஏ என்ன தர்ற?
டாக்டர் என் கண்ணாடியை காணும் டாக்டர்.
கண்ணாடியா காணுமா? அது சரி, தலைய தொட்டு பாரியா.
ஓ இங்கதான் இருக்கா?
ஆஹ் பெரிய கேஸா இருக்கும் போலயே.
ஆஹ் இப்பதான் டாக்டர் நல்லா தெரியுது.
போயிட்டு வா போயிட்டு வா. ஆஹ் ஆஹ் ஞாபகம் மறதியில ஃபீஸ் கட்டாம போயிடாத, முதல்ல ஃபீஸ கட்டிட்டு போ.
நன்றிங்க டாக்டர். சரிங்க டாக்டர்.
ஆஹ்
அந்த சட்டையை வந்துடுவா போ. ஆமா டாக்டர், என்ன மருந்து எழுதி கொடுத்தீங்க?
அது மருந்தும் இல்ல விருந்தும் இல்ல, மறக்காம டெய்லி நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு வரணும்னு எழுதி கொடுத்துருக்கேன். வந்துட்டு போனா டெய்லி ஐநூறு ரூபாய் கல்லா கட்டும் இல்லையா? நமக்கு அதுதானே முக்கியம்.
இதெல்லாம் ஒரு பொழப்பா.
யோ கம்பு, அடுத்த ஆள் வர சொல்லியா?
இந்த வர சொல்றீங்க.
ஆமா,
ஏ கண்ணாயிரா உடனே வாயா. என்ன எதையோ தேடிக்கிட்டே வரையா?
என்ன ஆள் ஒரு கோப்பா இருக்கேன்.
டாக்டர் வணக்கம். டாக்டர் வணக்கம். டாக்டர் டாக்டர் வணக்கம்.
என்ன சுத்தி சுத்தான சொல்றேன், பக்கத்துல யாரும் தெரியுதோ உன் கண்ணுக்கு? என்னையா பிரச்சனை உனக்கு?
டாக்டர் எனக்கு எதை பார்த்தாலும் மூணு மூணா தெரியுது டாக்டர்.
ஆ மூணு மூணா தெரியுதா?
ஆமா டாக்டர், இன்னைக்கு காலையில டாக்டர் காலையில ஒன்பது மணிக்கு எந்திரிச்சேன் டாக்டர்.
ஆ ஆ சரி.
என் பொண்டாட்டி சுட சுட ஒரு காஃபி ஒன்று கொடுத்தா டாக்டர்.
ஆ சரி.
சரி நல்லா கொடுக்குறாளே அப்படின்னு சொல்லி எந்திரிச்சேன் டாக்டர்.
ஆ ஆ
எந்திரிச்சு கண்ணை முழிச்சு பார்த்தா என் கண்ணு முன்னாடி மூணு பேர் தெரியுறா டாக்டர்.
ஆஹா மூணு மூணு பொண்ணா? ஆ
மூணு பொண்டாட்டியை தெரிஞ்சா உடனே நான் பார்த்தேன்.
ஆ சரி.
ஒரு சந்தோஷத்துல ஏ ஜாலி எனக்கு மூணு பொண்டாட்டின்னு சொல்லிட்டேன் டாக்டர்.
ஆ அது சரி. ஆ
என்ன கோவத்துல இருந்தான்னு தெரியல டாக்டர்.
ஆ
டாப் பார்க்கணும் டாக்டர், ஒரு அடி இந்த போன பல்லுதான் டாக்டர் இது.
ஆ நல்லா வேலை சாப்பாடிக்காம விட்டாலே. ஏ ஆச்சி, அத்தூக்கி அங்கிட்டு போறியா?
அதைத்தான் டாக்டர் நான் கொண்டு வந்திருக்கேன். ஐயோ பல்லு போச்சே.
ஏதோ கண்ணுல தானே ஏதோ பிரச்சனைன்னு சொன்னேன், முத அதை பாப்போம்யா, கொண்டாயா. யோ என்னையா ஐயோ பெரிய பிரச்சனை இருக்கு போலயே உனக்கு. இப்படியே அதை விட்டோம்னா மூணு ஆறா ஆறு ஒன்பதா தெரியும். நீ உடனே என்ன பண்ணு, நம்ம ஹாஸ்பிட்டல் வந்து ஜாயின் பண்ணிரு, அதே உனக்கு நல்லது.
டாக்டர் எப்படியாவது நீங்க தான் டாக்டர் எனக்கு இது பண்ணணும்.
ஆ ம் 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 ஆ
நீங்க மூணு டாக்டர் இருக்கீங்க, மூணு பேர் சேர்ந்து எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல டாக்டர், தயவு செஞ்சு என்னை காப்பாத்துருங்க டாக்டர்.
சரி, அப்ப நம்ம கண்ணுக்கு மூணா தெரியுறோம் போல. அப்ப மூணு ஃபீஸ் மூணு மடங்கா போட்டுற வேண்டியதுதான். ஆயிரத்தி ஐநூறு ரூபா அவன்கிட்ட வாங்கிட வேண்டியதுதான். நம்மகிட்ட வந்துட்டு இல்ல, ஒன்னும் கவலைப்படாத. ஏதோ முப்பது நாளோ மூணு மாசமோ இல்ல முப்பத்தி மூணு வருஷமோ பார்த்து செஞ்சிருவோம். சிறப்பா அவனை வச்சு செஞ்சிருவோம். சரியா?
சரிங்க டாக்டர்.
ஏய், என்ன எந்திக்கிற? மூணு டாக்டருக்கு ஃபீஸை கொடுத்துட்டு போயா.
ஓ நல்ல வேலை டாக்டர், நான் மறந்துட்டேன்.
ஆஹ் அத மறந்துடா மறந்துடாத.
ஒரு ஹாஸ்பிட்டல்ல மூணு கம்பவுண்டர் மூணு டாக்டர் இருக்கிறீங்க, உங்களுக்கு போய் பீஸ கொடுக்காம போனா அந்த கடவுள் தான் டாக்டர் என்னை மன்னிக்கவே மாட்டான் டாக்டர்.
ம் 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 பார்க்கணுமா இல்லையா?
நல்ல வேலை டாக்டர் ஞாபகப்படுத்துறீங்க டாக்டர்.
கொடு கொடு.
எடு பத்தையாடு
ஒரு ஐநூறு, ரெண்டு ஐநூறு, மூணு ஐநூறு, மூணு ஐநூறு இருக்கு.
ம் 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 கொண்டாடுங்க.
வாங்க பிடிங்க
யோ, என்ன ஒரு நோட்டு தான் இருக்கு? ஐநூறு ரூபா நோட்டு.
டாக்டர்.
ஆ
நல்லா பாருங்க டாக்டர், மூணு ஐநூறு நோட்டு டாக்டர்.
எது?
கடைசியில அந்த டாக்டருக்கே கண்ணு
போட்டான்ல.
நம்மளே கில்லாடினா நமக்கு மேல பழைய கில்லாடியா இருக்கானையா?
அதானே.
யோ கம்பு, அடுத்த ஆள் வர சொல்லியா?
சொல்லுங்க சார். இந்தா போறேன் சார்.
ஆ
சார் சார் புதுசா கார்ல ஒருத்தர் வந்து இறங்கியிருக்கார் சார்.
ஆ ஆ ஆ யோ சீக்கிரம் அனுப்பியா.
பார்க்க ரிச் பீப்புள் மாதிரி இருக்கு. அனுப்பி விடுறேன், பார்த்துக்கோங்க சார். வாங்க சார், வாங்க சார், வாங்க சார், வாங்க சார், உட்காருங்க சார்.
ஒரு போனி கூட சரியா ஆகல இன்னைக்கு.
வாங்க.
சார் வாங்க சார், வாங்க சார், சார் வாங்க, உட்காருங்க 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 சார். சார் என்ன டீ சாப்பிட்றீங்களா?
இல்லை சார் வேணாம்.
காஃபி சாப்பிட்றீங்களா?
இல்லை சார் அதெல்லாம் எதுவும் இல்லை சார், இதெல்லாம் வேணாம்.
சார் ஜூஸா சாப்பிட்றீங்களா? என்ன சார் நீங்க இவ்வளவு சிம்பிளான ஆளா இருக்கீங்களே சார்.
அட போங்க சார், என்னத்தை கொண்டு வந்தோம் என்னத்தை கொண்டு போக போகிறோம்.
ம் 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 ம்
ஆமாம் சார், நான் கேள்விப்பட்டேன் நீங்கள் ரொம்ப கைராசியான டாக்டராமே.
ஆமா ஆமா.
ஆமா, கையில உள்ளதெல்லாம் மூடிக்கிட்டு தான் விடுவாரு சார்.
ம் சார் நீங்க சொல்லுங்க சார், உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க, நம்ம பண்ணிடுவோம் சார்.
சார் இந்த ரிப்போர்ட்டை கொஞ்சம் பாருங்களேன்,
கொண்டாங்க பாப்போம், என்ன ரிப்போர்ட் இது?
ஏதோ பாசிட்டிவ்னு சொல்லி வந்திருக்கு.
பாசிட்டிவ்னா நல்ல விஷயம் தானே. என்ன பாசிட்டிவா வந்திருக்கு? ஓ, கொரோனா பாசிட்டிவா? எது கொ- கொ- கொரோனா பாசிட்டிவா? யோ, நீ எங்க இருந்தே வர்ற?
ஏன் சார் இவ்வளோ பயப்படுறீங்க? ஏன்னா ஒரு சின்ன விஷயமா சைனா வரைக்கும் போயிட்டு வந்து இப்போ தான் வந்தேன்.
ஏதோ சைனாவா? அட நைனா. சப்பா முடியலையே. அம்மா நல்லவங்களுக்கு காலம் இல்ல. நம்ம யாருக்கு என்ன துரோகம் பண்ணோம், என்ன பாவம் பண்ணோம்? டாக்டருக்கே இப்படி ஒரு நிலைமையா? பதினஞ்சு நாள் காசு சம்பாதிக்காம இப்படி வந்து கிடக்குறோமே. சோ சப்பா
ஐயா.
ஆறுது நம்ம கம்பவுண்டர் பையன் குரல் மாதிரி தெரியுது.
ஆமாங்கய்யா.
வாயா வாயா வாயா. இப்பதான் ஐயா பார்க்கணும் உனக்கு தோணுச்சா ஐயா? அது என்ன கையில மாலையா?
இல்லைங்கய்யா, பழங்கய்யா.
ஆ பழம் தானா?
ஆமாங்கய்யா.
வாயா வாயா. ரிச்சானவே ரிச்சானவே சொன்னியே, இப்படி வச்சு செஞ்சுட்டானே.
உங்களுக்கு என்னய்யா தெரியும்?
நாலு காசு சம்பாதிக்க முடியாம இப்படி போட்டு விட்டானே. இந்நேரத்துல ஆஸ்பத்திரி போனாலாவது நாலு காசு சம்பாதிச்சிருந்திருக்கலாம்.
பாத்தீங்களா, படுத்தும் உங்களுக்கு இன்னும் அந்த காசு காசுன்னு தாண்டா இருக்கிறீங்க.
காசு தானையா, காசு தானையா, அதையா முக்கியம்.
ஐயா, பைபிள்ல எங்களுக்கு ஒரு கதை இருக்குங்கய்யா, அதை சொல்றேன்.
ஆ ஆ ஆ
அதாவது பார்வோன்னு சொல்லிட்டு ஒரு எகிப்து ராஜா இருந்தான்.
ஆ
அவன் பாத்தீங்கன்னா இஸ்ரேல் ஜனங்கள்ல பாத்தீங்கன்னா அடிமையில வச்சு அவங்க உழைப்பை ஃபுல்லா திருடிக்கிட்டான்.
ம் ஆ ஆ ம்
கடவுள் சும்மா இருப்பாருங்கய்யா. பார்த்தாரு, பத்து வாதைகளை கொடுத்து அந்த பார்வோன் ராஜாட்ட இருந்து அந்த மக்களை காப்பாத்தினாரு.
ஆ
அதே மாதிரிதான் எனக்கும் தோணுதுங்கய்யா.
ம்
நீங்களும் வேலை சிந்தி உழைச்சு ஏதோ நோயின்னு சொல்லிட்டு வர்றவனை அடிமையா வச்சு அவன்கிட்ட உள்ளெல்லாம் உழைப்ப ஃபுல்லா புடிங்கிட்டீங்க.
ம் ம்
கடவுள் ஒருத்தர் இருக்கிறான்யா, எல்லாத்தையுமே பார்க்க தான் செய்வாரு. எனக்கு என்ன தோணுதுன்னா, உங்களே ஒரு வேளை அந்த வேலையினால கூட போட்டிருக்கலாம். நீங்க ஒரு வேளை நினைச்சிருந்தீங்கன்னா, நீங்க மனம் மாற நினைச்சீங்கன்னா, இந்த பதினஞ்சு நாள் குவாரண்டைன் இருக்குதுங்கய்யா.
ம்
நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா மனம் மாறலாம். நான் உங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கிறேன்.
பண்ணியா பண்ணியா.
நீங்களும் கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க.
ஆமாய்யா, ஒன்றும் முடியலையா, என்னத்தையாவது பிரேயர் பண்ணி காப்பாத்தியா.
முடிஞ்சா அதுல இருந்து வெளியே வர பாருங்கய்யா. கண் கண்டிப்பா உங்களுக்கு விடுதலை கிடைக்குங்கய்யா.
நானும் பண்றேன்யா பண்றேன்யா.
நீங்க வெளியே வந்துடலாம். நீங்க ப்ரேயர் பண்ணுங்க, கர்த்தர் உங்களுக்கு விடுதலை கொடுப்பாருங்கய்யா.
ஆமாய்யா ஆமாய்யா.
மறுபடியும் நீங்க காசு காசுன்னு கிடந்தீங்கன்னா இந்த நிலைமையில இருந்து உங்களை இன்னும் யாரும் மீட்க முடியாதுங்கய்யா.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
கண்டிப்பா நான் உங்களை அடுத்த முறை வந்து பார்க்கும்போது நீங்க கண்டிப்பா விடுதலை ஆயிருப்பீங்க நம்புறேங்கய்யா. நீங்க ப்ரேயர் பண்ணுங்கய்யா.
நல்லது நல்லையா கம்மு.
வரேங்கய்யா.
வாயா வாயா.
ஹலோ
ஐயா ஜேசுராஜு,
சார், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் ஜேசுராஜு, நீ எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன் சார். உங்களுக்கு எப்படி இருக்கு உடம்பு?
ஆ எல்லாம் சரியாயிருச்சியா. நீ சொன்ன மாதிரியே பதினஞ்சு நாள் குவாரண்டைன்ல நீ சொல்லி கொடுத்த கடவுளை நான் உட்காந்து தேடினேன். நல்லா அவர்கிட்ட உட்காந்து ஜெபம் பண்ணேன்யா. அந்த கடவுள் அழகா என்னை குணப்படுத்திட்டாரியா. என் பாவத்தெல்லாம் மன்னிச்சிட்டாருன்னு இப்போதாயா என் வாழ்க்கையில ஒரு மன நிம்மதியே இருக்கு. இனி யாரையும் ஏமாத்தி சம்பாதிக்கிறதா இல்லையா என் வாழ்க்கையில. இப்போதாயா மனசே சந்தோஷமா இருக்கு. என் உடம்பும் நல்லா சுகமாயிருச்சியா.
ஹாப்பி கிறிஸ்மஸ்ங்கய்யா. ஆண்டவர் உங்களுக்கு இதுதான் இன்னைக்கு தான் பிறந்திருக்கிறாரு. கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள்யா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்யா.
ஹாப்பி கிறிஸ்மஸ், ஹாப்பி கிறிஸ்மஸ்யா.
தேங்க்யூயா.